கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். உங்களுக்கு நான் சகாயம் பண்ணுவேன் என்று, உங்களுக்கு நான் நன்மை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க பயந்து போய் இருக்கிறீங்க, பலனற்ற சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதனால்தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய மகனே, என்னுடைய மகளே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்னாள் தேவ சமூகத்திலே போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணினார்கள். அன்னாள் அநேக நிந்தனைகளையும் அநேக அவமானங்களையும் சகித்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி. ஒவ்வொரு முறையும் தேவாலயத்திற்கு போகிற பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணினார்கள். எத்தனையோ முறை ஜெபம் பண்ணினார்கள். ஆனால் ஒரு நாள் அவங்க தீர்மானம் பண்ணினாங்க, ஆண்டவருடைய சமூகத்திலேயே உட்கார்ந்துடணும், ஆண்டவருடைய சமூகத்திலேயே, ஆண்டவருடைய பாதத்திலேயே உட்கார்ந்துடணும் அப்படின்னு அவங்க தீர்மானம் பண்ணி இருதயத்துல ஜெபம் பண்ணினார்கள். இருதயத்துல ஆண்டவரிடத்துல முறையிட்டார்கள், ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்யும். எவ்வளோ நிந்தை, எவ்வளோ அவமானம், எவ்வளோ இகழ்ச்சியா என்னை பேசுகிறார்கள், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்துல முறையிட்டார்கள். முறையிட்டதன் நிமித்தம் ஆண்டவர் அன்னாளுக்கு சகாயம் பண்ணினார். அன்னாளுக்கு சகாயம் பண்ணி ஒரு சாமுவேலை கொடுத்தார். அந்த சாமுவேல் வந்ததன் நிமித்தம் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. சாமுவேல் வந்ததன் நிமித்தம் அன்னாளுடைய நிந்தைகள், அன்னாளுடைய அவமானங்கள் எல்லாம் துடைத்தெறியப்பட்டது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன், நீ பயப்படாதுங்க.
அன்னாள் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணின பிற்பாடு, தேவ சமூகத்துல இருதயத்தை ஊற்றின பிற்பாடு அவங்க பயப்படலை, எதை குறித்தும் கவலைப்படலை. என் ஆண்டவரிடத்துல நான் சொல்லிட்டேன், என் ஆண்டவர் எனக்கு சகாயம் பண்ணுவார் என்று விசுவாசத்துல உறுதியாயிருந்தார்கள். ஆண்டவர் ஒரு நாளில அன்னாளை நினைத்தருளினார். சாமுவேலை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதே போல இன்றைக்கு உங்களை நினைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அழுகையோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை என்கிற அந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? கவலைப்படாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் சொன்னதுதான். அதனால நீங்க பயப்படாதுங்க. சகாயம் பண்ணுவேன், நன்மை செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆகையினால ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு, ஆண்டவரிடத்திலிருந்து சகாயத்தை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசத்தோடு கூட காத்திருங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு சகாயம் இன்றைக்கு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அன்னாளின் தேவன் நம்முடைய ஆண்டவர். அன்னாளை நினைத்த ஆண்டவர் நம்மையும் நினைப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகையினால விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்துல கேட்போமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய், ஒவ்வொரு குடும்பத்திற்காய் ஜெபிக்கிறேன். நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் கவலையோடு கண்ணீரோடு பலனற்ற சூழ்நிலையில் இருக்கிறாங்க. நீங்க ஒரு நன்மை செய்யுங்க, நீங்க ஒரு சகாயம் பண்ணுங்கப்பா, நீங்க பலப்படுத்துங்கப்பா. பயப்படாதேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, இன்றைக்கு உங்க பிள்ளைகளை பயப்படாதேன்னு சொல்லி ஆண்டவரே நீங்க பலப்படுத்தி சகாயம் பண்ணி நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் இப்படி ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கினதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தினதற்காக நன்றி சொல்லுகிறேன். சகாயம் செய்து விட்டதற்காக நன்றி சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.